Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் பாலுங்க. வீட்டில் வந்து ஐஸ்வர்யம் சேர்க்கும் பாலை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பாலை பற்றி நிறைய விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் சில குறிப்பிட்ட விதிமுறைகளை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா வீட்டில் எப்போவுமே ஐஸ்வர்யம் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்றத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு இருக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் வறுமை இல்லாமல் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஆசை இருக்குங்க. இந்த ஆசை யாருக்கு தான் இருக்காது சொல்லுங்கள். ஆனால் எல்லாருக்கும் அப்படியான வாழ்க்கை முறை அமைஞ்சிடுதா அப்படின்னா கண்டிப்பாக இல்லைன்னு தாங்க நான் சொல்வேன். நம்ம வாழ்க்கை முறையில் சில சூட்சுமமான உண்மைகளை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கொண்டா நம்ம வீட்டிலும் சரி செல்வம் செழிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்ம வீட்டில் மட்டும் இல்லைங்க, நாம் வந்து தொழில் செய்கிற இடத்துலையும் செல்வம் செழிக்க ஆரம்பிக்குங்க. மகாலட்சுமியோட அருள் அப்படின்றது பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்றது ஐதீகங்க. அந்த வகையில் பாலை நம்ம தினமுமே எப்படி கையாண்டோம் அப்படின்னா வீட்டில் வந்து ஐஸ்வர்யம் நிலைத்து நிற்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. நிறைய பேருக்கு தெரியும், பால் அப்படின்றது வந்து நம்ம நெய்வேத்தியமாக சுவாமிக்கு வைக்கிறது, அபிஷேகம் பண்ணுறது, வீட்டில் நம்ம தூங்கி எழுந்தவுடனே முதல்ல பாலை தான் காய்ச்சணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குங்க. நம்ம தூங்கி எழுந்து பாலை முதல்ல காய்ச்சும் போதும் சில விதிமுறைகள் அப்படின்னு இருக்குங்க. அது என்னென்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. காலையில் எழுந்ததும் முதல்ல நாம் பயன்படுத்துகிற ஒரு பொருள் அப்படின்னா அது வந்து பால் தாங்க. பசுவிலிருந்து கிடைக்கக்கூடிய இந்த பாலை தான் மனுஷன் வந்து தன்னுடைய வாழ்நாளில் அதிகமாக எடுத்துக்கொள்கிற ஒரு உணவுப் பொருள் அப்படின்னே சொல்லலாங்க. காலையில் எழுந்ததும் பால் பாக்கெட்டை பிரித்ததுமே அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு முதல்ல வந்து தண்ணீர் விட்டு அந்த தண்ணீருக்கு மேலே அந்த பாலை சேர்த்துட்டு அதை வந்து தொட்டு வணங்கி அதுக்கப்புறமா அடுப்பில் வச்சு காய்ச்சணும் அப்படின்றது ஒரு நியதிங்க. அதாவது வெறும் எப்படி சொல்கிறேன்னா, முதல்ல வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு அதுக்கு மேலே பாத்திரத்தை வச்சுட்டு அதுக்கு மேலே பால் ஊற்றாதீங்க. எப்பவுமே வெறும் பாத்திரத்தை அடுப்பில் வைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நியதியம் இருக்குங்க. முதல்ல நம்ம ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டோம், அதில் வந்து ஒரு அரை கிளாஸ் தண்ணி அளவுக்கு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா பாலை சேர்த்திங்க அப்படின்னா பால் வந்து கீழே அடி பிடிக்காதுங்க. பால் வந்து அடியும் பிடிக்கக்கூடாது, பொங்கவும் கூடாது. முதல்ல வந்து பால் வந்து நெருப்பில் தீயக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தொட்டு வணங்கணும். நம்ம மகாலட்சுமி தாயாரை மனசால நினச்சிட்டு அந்த பாலை தொட்டு வணங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பாலை முதல்ல நம்ம காலையில் தூங்கி எழுந்ததும் நம்ம சுத்தமாக இருந் இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு மூஞ்சி கை கால்லாம் நல்லா கழுவிட்டு பாலை காய்ச்சலாம். சுத்தமாக இல்லாத பட்சத்தில் நம்ம வந்து குளிச்சுட்டு வந்து பாலை காய்ச்சணும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க.
அந்த மாதிரி காலையில் முதல் பாலை நம்ம காய்ச்சும் போது, அதுவும் தொட்டு வணங்கிட்டு காய்ச்சும் போது அந்த நாள் முழுவதுமே நமக்கு வெற்றி மேல் வெற்றி வரும் அப்படின்றது ஒரு சூட்சும குறிப்புங்க. இதை வந்து நிறைய வீடியோஸில் நானே சொல்லியிருக்கேங்க. பால் எப்பவுமே வற்றாத ஜீவ நதி போல் வீட்டில் குறைவில்லாமல் இருக்கணுங்க. பால் பிடிக்கல அப்படின்னு சொல்கிறவங்கள இடத்துல பணமும் தங்குறது இல்லைங்க. பால் வந்து மகாலட்சுமியோட சொரூபம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. புது வீட்டுக்கு போகும்போது பாலை காய்ச்சி பொங்க விடுறது வழக்கங்க. முதன் முதல்ல பாலை காய்ச்சி அந்த வீட்டில் ஆரம்பிக்கும் பொழுது தான் சுபகாரியங்கள் அப்படி அப்படின்றது நம்ம வாழ்க்கையில தொடரும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. கெட்ட விஷயங்கள் எல்லாம் வெளியேறி போகும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. இப்போ புது வீட்டில் நம்ம பால் காய்ச்சுறோம் அப்படின்னா அன்னைக்கு மட்டும்தான் பால் வந்து பொங்கி வழியணும். அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லைங்க. புது வீட்டில் பால் வந்து பொங்கி வழியணும் அப்படின்றது ஒரு நியதிங்க. மற்ற எந்த நேரத்திலும் பால் வந்து பொங்கி வழியக்கூடாதுங்க. அசந்தர்ப்பம் எப்பயாச்சும் ஒரு தரம் பால் பொங்கி வழிஞ்சா பரவாயில்ல. அடிக்கடி உங்கள் வீட்டில் பால் பொங்கி வழியுது, தீயில கருகுது அப்படின்னா ஏதோ ஒரு எதிர்மறையான ஆற்றல் நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்றத நாமளே கூட தெரிஞ்சுக்கலாங்க. அப்படிப்பட்ட இந்த பாலை தினமுமே தொட்டு வணங்கி காய்ச்சின பிறகு ஒரு டம்ளர் பாலை வந்து அதில் ஸ்வீட் எதுவும் சேர்க்காம, சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ எதுவும் சேர்க்காம அதை வந்து பூஜை அறையில் வச்சிடலாங்க. இதெல்லாம் செய்கிறதுக்கு நம்ம குளிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. நம்ம சுத்தமாக இருந்தால் போதுங்க. பாலை வந்து முதல்ல கடவுளுக்கு வச்சுட்டு ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மற்ற இருக்கிற பாலை வந்து நம்ம எல்லாருமே நம்ம அதை குடிக்க ஆரம்பிச்சுக்கலாம். காஃபி போட்டோ டீ போட்டோ குடிக்க ஆரம்பிக்கலாங்க. இந்த மாதிரி தினமுமே நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நம்மளை தேடி வரும் அப்படின்றதும் ஒரு சூட்சுமமான குறிப்புங்க. நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். சில விஷயங்களை வந்து வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. இது வந்து ரொம்ப சாதாரணமான விஷயம்தான். தினமுமே பால் காய்ச்சிரோம் தான், நம்ம டீ போட்டு குடிக்கிறோங்க. நிறைய பேர் வந்து முதல்ல பால் காய்ச்சி ஒரு சர்க்கரை போட்டு பூஜை அறையில் வச்சுடுவாங்க. நானே இவ்வளோ நாள் அப்படி தாங்க செஞ்சுட்டு இருந்தேன். முதல் பால் வந்து ஒரு கிளாஸில் சர்க்கரை போட்டு எடுத்து பூஜை அறையில் வச்சுட்டு தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற பாலை காஃபி போட்டு குடிப்பேங்க. அந்த பால் கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இருந்தது அப்புறம் அப்படின்னா அதுக்கப்புறம் எடுத்து அந்த பாலை நான் குடிச்சிடுவேன். இப்படி தான் பண்ணிட்டு இருந்தேங்க. இப்போ என்னன்னா நம்ம வந்து அதில் எந்த ஸ்வீட்டுமே சேர்க்காம தான் பூஜை அறையில் வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு சூட்சுமமான குறிப்புங்க. வீட்டில் வந்து பாலை காய்ச்சும் போது பாலை வந்து அதிகமாக சுண்ட விடக்கூடாதுங்க. பால் திரிஞ்சும் போகக்கூடாது. பால் சுண்டுச்சு அப்படின்னா வீட்டில் இருக்கிற பணமும் பண வளமும் செல்வமும் சுருங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐஸ்வர்யங்கள் வெளி வெளியேறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. பால் காய்ச்சுற பாத்திரம் வந்து அடி பிடிக்கக்கூடாது. பால் அல்லது பால் பாத்திரம் தீயவே கூடாதுங்க. இது வந்து எதிர்மறை சக்திகளை வீட்டுக்கு வரவழைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. காலையில் காய்ச்சும் பால் பொங்கி வழிந்து நெருப்பில் படக்கூடாதுங்க. நெருப்பில் படாமல் பால் சரியாக காய்ச்சணும் அப்படின்னா ஐஸ்வர்யம் வரும். காய்ச்சும் போது பாலில் நாலஞ்சு பச்சரிசியை போட்டு காய்ச்சணுங்க. அப்படி பாலும் அரிசியும் சேர்ந்து கொதிக்கும் போது அங்கே வந்து ஐஸ்வர்யத்திற்கு குறைவே இருக்காது அப்படின்றதும் ஒரு சூட்சுமமான குறிப்புங்க. இதையும் வந்து நான் ஷார்ட்ஸில் சொல்லியிருக்கிறேன். நான் வந்து இந்த நாள் வரைக்கும் அதை பின்பற்றிட்டு வரேன். நீங்கள் எத்தனை பேர் அதை பின்பற்றுறீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
பொழுது சாஞ்ச பிறகு பாலை வந்து யாருக்கும் தானம் கொடுக்கக்கூடாதுங்க. நம்ம சர்க்கரை சேர்க்காம காலையில் பூஜைக்கு வச்ச பாலை வந்து குடும்பத்தில் சம்பாதிக்கிற நபர்கள் பகிர்ந்து சாப்பிடணுங்க. பூஜையில் வைத்த இந்த முதல் பாலை குடிக்கும்போது மகாலட்சுமியோட சக்தி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதனால ஐஸ்வர்யம் கொழிக்கும் அளவிற்கு உங்களால் சம்பாதிக்க முடியும். பாலும் பால் சார்ந்த பொருட்களும் உணவில் அதிகம் இடம் பிடிச்சது அப்படின்னா அந்த வீட்டில் ஐஸ்வர்யம் குறையாது. உங்கள் ஆரோக்கியத்திற்கு தகுந்தவாறு பால் சார்ந்த பொருட்களை காலையில் முதல் உணவாக எடுத்துக்கோங்க. ஐஸ்வர்யம் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. தினமுமே நம்ம பயன்படுத்துகிற இந்த பாலை இந்த முறையில் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நிறைஞ்சிருக்குங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.